Hi friends, Pandian store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கூப்பிட்டாலும் ராஜி வரமாட்டாங்க அப்படின்னு ஏற்கனவே சக்திவேல் கெஸ் பண்ணியிருந்தாரு. குமார்கிட்டையும் இதை பற்றி சொல்லியிருந்தாரு. இப்போது நம்ம ராஜி வரலை அப்படின்னு சொல்லி முத்துவேல் வடிவு ரெண்டு பேரும் உள்ளே வராங்க. என்னையா ராஜி வரமாட்டேன்னு சொல்லிட்டாளா அப்படின்னு காந்திமதி கேட்குறாங்க. ஆமாம்மா வரமாட்டேன்னு சொல்லிட்டா, அதுவும் எவ்வளோ திமிரா சொன்னா தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வடிவு இருந்துட்டு, இல்லத்த அவர் கோவத்தில் சொல்கிறாரு, ஆனால் ராஜி சொன்ன எல்லாத்தையும் கேட்டு பெத்தவளா என் மனசு குளிர்ந்து போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இது தப்பாச்சே அப்படின்னு உள்ளுக்குள்ளே யோசிக்கிறாரு நம்ம சக்திவேல். ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் இந்த சொத்துக்கு கண்டிப்பாக ராஜி பங்குக்கு வந்துடவே கூடாது, எல்லாத்தையும் ஒரே பையனான குமாருக்கே கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் அவரோட பிளான். அவங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியாக வாழ ஆரம்பிச்சதுக்கப்புறம் நம்ம கூப்பிட்டா நல்லா இருக்குமா அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. ஆத்தா நீ வேற அமைதியா இரு ஆத்தா அப்படின்னு சொல்கிறாரு. என்னடா நான் உண்மையை தானே சொல்கிறேன் அப்படின்னு. சக்தி அம்மா சொல்கிறது உண்மைதான், அவங்க ரெண்டு பேரும் நிஜமாவே புருஷன் பொண்டாட்டியாக வாழ ஆரம்பிச்சிட்டாங்க போல இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் ஆரம்பத்தில் பிடிக்காம கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சிருக்குது போல இருக்கு அப்படின்னு முத்துவேல் சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு உள்ளே போயிடுறாரு. நான் தான் சொன்னேனே அவர் கோவத்தில் சொல்கிறாரு, ராஜி சொன்ன எல்லாமே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அவ கதிரை சுத்தமாக பிடிக்காதுன்னு தானே சொல்லுவா. கதிர் அவளை எந்த அளவுக்கு பார்த்துக்கிட்டு இருந்தா, எதிரும் புதிருமா இருந்த ரெண்டு பேரும் இப்போ ஒண்ணு மண்ணுமா இருக்கிற அளவுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருப்பாங்க. கதிரை எந்த இடத்துல விட்டு கொடுக்க மாட்டா. ஏற்கனவே நமக்கும் அவங்களுக்கும் நிறைய பிரச்சனை வந்திருக்குது. அப்பெல்லாம் ராஜி அவங்க குடும்பத்துக்காக எகிரிட்டு வந்து இங்கே பேசுவா, எல்லாரும் பார்த்துருப்பீங்கல்ல. ஆனால் அதுக்கெல்லாம் என்ன காரணம்னு இப்போதான் தெரியுது. அவளோட கனவு போலீஸ் ஆகணுங்கிறது. அதுக்கு அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிச்சிருந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது கூட அவன் தான் எல்லாத்துக்கும் முன்ன நின்று, இல்லை அவள் பண்ணட்டும், அவளுக்கு என்ன வேணுமோ அதை நான் பண்ணுவேன்னு சொல்லி பண்ண வச்சிருக்கான். அதனால தான் ராஜி கதிரை அந்த அளவுக்கு நேசிக்க ஆரம்பிச்சுட்டா. ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியா சந்தோஷமா வாழ்ந்தா அதை விட வேற என்ன வேணும்? நம்மளும் ஒரு பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க போறோம், அது நான் அவன் கூடவே வாழ்ந்துக்கிறேன், எனக்கு சந்தோஷமா தான் இருக்குதுன்னு நம்ம பொண்ணே சொல்லும்போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு அப்படின்னு வடிவு சொல்றாங்க. அப்போ நம்ம சக்தி சொல்றாரு, அண்ணி அதோட விட்டுருங்க, அவளை திரும்பவும் கூப்பிடுறது அது இதுன்னு எதுவும் பேச வேண்டாம். அப்படி ஏதாவது நம்ம பண்ணோம்னா நம்ம கிட்ட இருந்து ஏதாவது கலட்ட முடியுமான்னு அவனுங்க பாப்பானுங்க அப்படின்னு சொல்றாங்க. சேச்சே இல்லை தம்பி அந்த மாதிரிலாம் எதுவும் தெரியல அப்படின்னு சொல்றாங்க. அண்ணி எனக்கு தெரியும் நீங்க இப்படிதான் மனசு மாறிடுவீங்கன்னு. ராஜி அந்த வீட்டுல சந்தோஷமா இருக்கா, சந்தோஷம்தான். ஆனா கதிர் இதெல்லாம் எதுக்கு பண்றான்னு ஒண்ணு இருக்குல்ல அப்படின்றாங்க. என்னவா இருக்கும் அப்படின்னு, நகையெல்லாம் ஆட்டிய போடுறதுக்கு தான் அப்படின்னு சொல்றாங்க. அறுபது பவுனுக்கு மேல எடுத்துட்டு போனா அதுல முப்பத்தி ரெண்டு சவரன் வந்துருச்சு, மீதி வந்துரும் வந்துரும்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா கூட பரவாயில்ல, அவங்க ஒன்றும் வச்சுக்கல அப்படின்னு. நான் இப்பவும் சொல்றேன், அந்த ஜுவல்ஸ் எல்லாம் வீட்டில தான் இருக்கும்னு. நீங்களும் விசாரிச்சேன்னு சொன்னீங்க, அதெல்லாம் உண்மைதானும் சொன்னீங்க. இப்போ எப்படி அதெல்லாம் இல்லை வீட்டில் தான் இருக்கும்னு சொல்றீங்க அப்படின்னு மாத்தி மாத்தி பேசாதீங்க அப்படின்னு நம்ம வடிவு உள்ள போயிடுறாங்க. காந்திமதிக்கு ரொம்ப சந்தோஷம், எனக்கு இப்போதான்டா நிம்மதியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. என்ன அண்ணி என்னை திட்டிட்டு போனதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்களுக்கு நீங்க திட்டு வாங்கினா ரொம்ப பிடிக்குமே அப்படின்னு மாறி ஒரு பக்கம். என்னமோ தெரியல, இப்போ கொஞ்ச நாளா நீ எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுற, இப்போதான் உன்னை நான் பொண்டாட்டினே உணர்றேன் அப்படின்னு நம்ம சக்தி சொல்கிறாரு. இல்லைங்க அதெல்லாம் அப்படிதான், நிறைய விஷயம் எனக்கும் தெரியாமல் போயிருச்சு. அவங்கவுங்க சுயநலம்னு வரும்போது எல்லாருமே மாறிடுறாங்க, நான் மட்டும் ஏன் அப்படியே இருக்கணும் அப்படின்ட்டு மாறியும் உள்ளே போயிடுறாங்க. சரி ஆத்தா, உனக்கு ஏதோ சந்தோஷமா இருக்கு நிம்மதியாக இருக்குன்னு சொன்னியே, என்னது அது அப்படின்னு கேட்குறாங்க. எங்கே ராஜியை ஏதாவது பேசி கன்வின்ஸ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துருவாங்களோன்னு நான் ரொம்ப பயந்து போயிட்டேன். ஆனால் ராஜி புத்திசாலித்தனமாக முடிவெடுத்திருக்கா. கதிர் கூட கல்யாணம் நடந்துருச்சு, அவன் கூட தான் நான் வாழ்வேன்னு முடிவெடுத்திருக்கானா. கதிர் அந்த அளவுக்கு ராஜியை நல்லா பார்த்துக்கிறான் போல இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தா அதை விட வேற என்ன வேணும் அப்படின்னு சொல்றாங்க. சரிதான் சரிதான் அதுவும் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்க போனதுக்கு அப்புறம், ஏன்பா நீங்க சொன்ன மாதிரியே நடந்துருச்சு, நீங்க ஏற்கனவே ராஜியை பார்த்துட்டு பேசி வச்சிருந்தீங்களா அப்படின்னு. இல்லடா அந்த பையன் நிஜமாவே ராஜியை நல்லா பார்த்துக்கிறான் போல இருக்கு, அதோட நிக்கட்டும், இங்க வந்தா அந்த பொண்ணுக்கு தேவையான சொத்து எல்லாத்தையும் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க, நகையெல்லாம் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் தட்டி கழிக்கணுங்கிறதுக்காக தான் அவங்க வரக்கூடாதுன்னு இப்போவும் இவங்க மனசுல நல்ல விஷத்தை விதைக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. வேணாப்பா விடுங்க, ராஜி என்ன இருந்தாலும் நம்ம வீட்டு பொண்ணு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. கூறு கட்டவனே, அவள் வந்தாள்னா உனக்கு கிடைக்க வேண்டியதுல பாதி அவளுக்கு போயிடும், பரவாயில்லையா அப்படின்னு சொல்றாங்க. என்னப்பா சொல்றீங்க, என்ன இருந்தாலும் நான் தானே பையன் அப்படின்னு. எனக்கு நீ பையன், எங்க அண்ணனுக்கும் எனக்கும் சொத்து பிரிச்சாங்க அப்படின்னா என்னோட சொத்து மட்டும்தான் உனக்கு வரும். ராஜி வந்துட்டா அது எல்லாத்தையும் அவருக்கு அவர் அவர் வந்து ராஜிக்கும் கதிருக்கும் கொடுத்துருவாரு, பாதி சொத்து இங்கேருந்து அங்கே போயிடும். அதுதான் அவங்களோட பிளானாக கூட இருக்கலாம், யாருக்கு தெரியும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ராஜி கூட அவங்க மறுபடியும் சேரலைன்னா எல்லா சொத்தும் உனக்கு தான் வரும், அதுதான் என்னோட பிளானே அப்படின்னு சொல்றாரு. ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு. அப்போ பழனிவேல் சித்தப்பா அப்படின்னு, அவனுக்கு யாருடா சொத்து கொடுக்க போறாங்க, அவன் அதோட போனவன் தான், அவன் பத்துக்கு பத்து கடையில் பொட்டலம் அடிக்க தான் லாய்க்கு அப்படிங்கிற மாதிரி. இதெல்லாம் அப்பாவோட பயங்கரமான பிளானு, நீ ஒன்றும் கவலைப்படாத, எல்லாம் உனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் என் வாழ்க்கை தான்ப்பா வெறிச்சோடி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. விடுடா, அதான் அந்த சனியை போய் தொலைஞ்சிச்சுல, இதுக்கு மேலே எதுவும் கவலைப்படாத, நல்ல வசதியான இடத்துல ஒரு பொண்ணை பார்த்து உனக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு நம்ம சக்தி வந்து குமாருக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பணம் காசுன்னு அதுலேயே மிதக்கிற அளவுக்கு அவங்க கிட்ட பணம் பணம் எல்லாமே இருக்கு. ஆனாலும் கூட நான் உனக்கு நல்ல பணக்கார பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சக்திவேல் கிட்ட சக்திவேல் வந்து குமார் கிட்ட பயங்கரமா ஏத்தி விட்டுட்டு இருக்காரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கதிருக்கு பயங்கர சந்தோஷம். ராஜி பேசினதை எல்லாத்தையும் கேட்டுட்டு அதை நினச்சி நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்காரு. இந்த வீட்டில் அத்தை மாமா எல்லாத்துக்கும் மேலே கதிர் இருக்காரு அப்படின்னு சொன்னது. என்னோட லட்சியத்துக்கு பின்னாடி அவர் நிற்கிறாரு. எனக்கு என்ன வேணுமோ அதை நான் எதிர்பார்க்கறதுக்கு முன்னாடியே, நான் கேட்கறதுக்கு முன்னாடியே பார்த்து பார்த்து பண்ணுறாரு. இதை விட ஒரு நல்ல வாழ்க்கையை நீங்கள் எனக்கு அமைச்சு கொடுக்க முடியாது. இந்த வீட்டில் நான் சந்தோஷமாக தான் இருக்கேன். இந்த வீட்டில் என்னாலும் என்ன எல்லாரும் சந்தோஷமாக பார்த்துக்கிறாங்க அப்படின்னு அந்த குடும்பத்தையும் தூக்கி வச்சு ரொம்ப வசதியாக பேசினாங்க. கதிரோட கேரக்டரையும் ரொம்ப ரொம்ப பெருசாக பேசினாங்க. இது எல்லாமே வந்து கதிருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பாண்டியன் அதுக்கு மேல சந்தோஷத்துல இருக்காரு. அப்படியே ஐஸ் வச்ச மாதிரி ஆயிருச்சு அவருக்கு. இப்போ அவங்க போனதுக்கு அப்புறம் நம்ம ராஜி உள்ள போறாங்க. உள்ள போகும்போது பாத்தீங்களாங்க நம்ம மருமக எப்படி பேசியிருக்கான்னு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ பாண்டியன் வந்து உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குப்பா, புகுந்த வீட்டுக்கு இவ்வளோ பெரிய பெருமையை தேடி கொடுத்துட்ட அப்படின்னு சொல்றாங்க. இல்லை மாமா, நான் பொய்யெல்லாம் எதுவுமே சொல்லலை. ப்ளஸ் பெருமையை சேர்க்கணுங்கிறதுக்காகவும் நான் எதையும் பொய்யா சொல்லலை, எல்லாமே உண்மையை தான் சொன்னேன். எனக்கு அத்தை, நீங்கள், அக்கா ஏன் கதிருன்னு எல்லாருமே எனக்கு என்ன வேணும்னு பார்த்து பார்த்து பண்ணுறீங்க. இந்த வீட்டுக்கு நான் ஒரு முறை இல்லாமல் ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரியாக நடத்துறீங்க. அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை. இப்போ வரைக்கும் நிஜமாவே கதிர் என்னை காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டு வந்திருந்தா என்னை எப்படியெல்லாம் பார்த்துருந்துருப்பாரோ அப்படி தானே பார்த்துக்கிறாரு. அப்படி இருக்கும்போது நான் ஏன் இங்கேருந்து போகணும்? அப்படி என்ன என்ன இங்கேயே விட என்னை அவங்க சந்தோஷமாக பார்த்துக்க போகிறாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு அரசி அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. புரியுது, அரசி அந்த வீட்டில் விட இந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்க முடியும்னு தான் கிளம்பி வந்தா. அவளுக்கு இது அப்பா வீடு. அதே மாதிரி எனக்கு இங்கே விட அதுதான் சந்தோஷம், அங்கே எனக்கு இன்னும் வசதியான வாழ்க்கை கிடைக்கும், அப்பா அம்மா அங்கே தான் இருக்காங்கன்னு சொல்லி நான் போயிருக்கலான்னு தானே கேட்க வரீங்க. ஆனால் அங்கே கதிர் இல்லைல்ல, நீங்கள் எல்லாரும் அங்கே இல்லைல்ல, அவங்க உங்களை எல்லாரையும் ஏற்றுக்கிட்டு நீங்கள் அவங்க எல்லாரையும் ஏற்றுக்கிட்டு நம்ம ரெண்டு குடும்பமும் ஒன்று சேருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதுக்கு ஒரே ஒரு பாலம் நான் தான். கண்டிப்பாக நான் இந்த ரெண்டு குடும்பத்தையும் சேர்த்து வைப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கோமதிக்கு அப்படியே கண் கலங்குது. உன் அத்தை உடனே கனவு காண ஆரம்பிச்சிருவா. சரிப்பா நான் கடைக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கிளம்பி போயிடுறாரு. இப்போது நம்ம கோமதி ராஜியை திருஷ்டி சுற்றி போடுறாங்க. அதுக்கப்புறம் நீ தான் என் மருமக அப்படின்னு. அப்போ நான் அப்படின்னு மீனா போகிறாங்க. நீயும் தான் அப்படின்னு. என்னத்தை அவங்க ரெண்டு பேரும் மட்டும்தானா அப்படின்னு மயிலு கேட்கும்போது நீங்கள் மூணு பேருமே எனக்கு தங்கமான மருமகள்கள் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா என்ன ராஜி மனசெல்லாம் கதிரை சுத்துதா அப்படின்னு கேட்குறாங்க. போக்கா அப்படின்னு. இல்லை நீ போ பேசு போ, அவன் ரொம்ப பயந்து போயிருப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாடி போய் பேசு போ அப்படின்ட்டு இப்போ உள்ளே வரப்போறா ராஜி அப்படின்னு அவர் எதிர்பார்த்துட்டு நின்றுட்டு இருக்காரு. ராஜி உள்ளே போகும்போது அவர் கேஷுவலாக இருக்காரு. கண்ணு கலங்கினது, அவர் எந்த அளவுக்கு ஃபீல் பண்ணாரு, இல்லை ராஜி பேசினதை எந்த அளவுக்கு அதை நினச்சி சந்தோஷப்பட்டாருங்கிறதெல்லாம் நம்ம ராஜிக்கு தெரியவே தெரியாது. இப்போ உள்ளே போகிறாங்க. அவர் கேஷுவலாக நின்றுருக்கிறத பார்த்துட்டு என்ன அவங்க வந்து கூப்பிட்டாங்க, அப்பா அம்மா கூப்பிடுறாங்களே அப்படின்னு சொல்லி நான் கிளம்பி போயிடுவேன்னு நீ ரொம்ப ஜாலியாக இருக்கலான்னு நினச்சியா? இது என்னோட ரூம், நம்ம ரூம், நான் இங்கே தான் இருப்பேன், உன்னால் என்னை துரத்தவே முடியாது அப்படின்னு. நான் உன்னை துரத்தணும்னு நினைக்கவே இல்லையே அப்படின்னு கதிர் கேட்குறாரு. இல்லை நீ நினச்சிருப்ப எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நீ நான் நினைக்கவே இல்லை நிஜமாவே, நீ என்ன முடிவெடுக்கிறியோ அது உன்னோட முடிவாக இருக்கணும்னு நினச்சேன். நான் அதாவது நான் ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி அதனால உன் முடிவு மாறணும் அப்படிங்கிறது என்னோட நோக்கம் கிடையாது. நீ உன் மனசில் என்ன இருக்கோ அதை நீ வெளிப்படையாக பேசணும், உன் மனசுக்கு என்ன முடிவு சரின்னு தோணுதோ அதை எடுக்கணும்னு நினச்சேன், அவ்வளவுதான் அப்படின்னு. திடீர்னு நல்லவன் ஆயிடுவியே அப்படின்னு. நான் நல்லவன் இல்லையா அப்படின்றாங்க. எங்கள் அப்பா கிட்ட எல்லாம் உன்னை பற்றி சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கேட்டுச்சு கேட்டுச்சு அப்படின்றாரு கதிர். நிஜமாவா எல்லாமே கேட்டுச்சா உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் கேட்டுச்சு அப்படின்னு. நான் என்ன சொன்னேன் சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க ராஜி. கதிருக்கு ஒன்றுமே தெரியாது, கதிர் உருப்படாதவன், கதிருக்கு நான் இருந்தால் தான் நல்லது கெட்டது எல்லாத்தையும் சொல்லிக் கொடுப்பேன், நான் இருந்தால் தான் அவனுக்கு எல்லாமே தெரியும், அவனுக்கு எதுவுமே தெரியாது, பாவம் அவன் நான் இல்லைன்னா ரொம்ப நொறுங்கி போயிடுவான், ரொம்ப கஷ்டப்படுவான் அப்படின்லாம் சொன்னேன். அப்படி தானே? நான் தான் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தேன், நான் தான் அவனுக்கு வேலை வாங்கி கொடுத்தேன், நான் தான் அவனுக்கு சம்பளம் வர்ற மாதிரி ரெடி பண்ணேன் அப்படின்னு எல்லாத்தையும் சொன்னதானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே ராஜி முறைச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கதிர் இருந்துட்டு என்ன வேற என்ன சொன்ன அப்படின்னு கேட்குறாங்க. நீ பொய் சொல்கிற, உனக்கு எல்லாமே கேட்டுச்சு தானே அப்போது அப்படின்னு சொல்கிறாங்க.
கேட்டுச்சுன்னு சொன்னல அப்படின்றாரு கதிர் திரும்பவும். சரி சொல்லு, நான் என்ன சொன்னேன் அப்படின்றாங்க. நீ சொ என்ன சொன்னேன்னு உனக்கே தெரியும், அதை நானும் கேட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. உனக்கு சந்தோஷமா அப்படின்னு. இதில் எனக்கு நான் சந்தோஷப்படுறதுக்கு என்ன இருக்குது, எல்லாம் உண்மையாக தானே சொன்னேன் அப்படின்றாங்க. அப்படின்னா நிஜமாவே நீ என்னை ரொம்ப சந்தோஷமாக பார்த்துக்கிறதா நினப்பா உனக்கு அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், நான் உன்னை சந்தோஷமாக பார்த்துக்கலையா, உனக்கு என்ன வேணுங்கிறத பார்த்து பார்த்து பண்ணுறேன் தானே அப்படின்னு. என்ன சொல்லி காமிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு நம்ம கதிர் இருந்துட்டு, சரி சரி நமக்குள்ளே எதுக்கு இவ்வளோ வாக்குவாதம், எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு, நீயும் இந்த வீட்டிலே இருக்கிறேன்னு சொல்லிட்டு வந்த, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம் நீ சொன்னது. இந்த வீட்டில் அத்தை இருக்காங்க, மாமா இருக்காங்க, மீனாக்கா இருக்காங்க, எல்லாத்துக்கும் மேலே கதிர் இருக்கான் அப்படின்னு சொன்னல, அது எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு, ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாரு. நான் உண்மையாக தானே சொன்னேன் அப்படின்னு. நிஜமாவே நான் என்னை உனக்கு பிடிக்குமா, நான் உன்னை நல்லா பார்த்துக்கிறேனா அப்படின்னு கதிர் கேட்குறாரு. ஆமாம் நல்லா தான் பார்த்துக்கிற அப்படின்னு சொல்லிட்டு உடனே காலரை தூக்கி விடுறாரு. போதும் போதும் நிறுத்து, நானும் உன்னை நல்லா தானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. நீ என்ன என்ன பார்த்துக்கிற அப்படின்னு. ஆமாம் நான் தானே உனக்கு சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், நான் தானே உனக்கு ஷர்ட் அயன் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீ அயன் பண்ணி கொடுக்குற ஷர்ட் நான் போடுறேனா அப்படின்னு கேட்குறாங்க. நீ போட மாட்ட, நீ தான் திமிரு பிடிச்சவனாச்சே அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் இந்த திமிரு பிடிச்சவனை தான் இவன் தான் வேணும்னு சொல்லி இங்கே வந்துட்டியா, உங்கள் அப்பா அம்மா கூட போக வேண்டியது தானே, இந்த திமிரு பிடிச்சவன் எதுக்கு உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே நம்ம ராஜி துரத்துறாங்க கதிரை அடிக்கிறதுக்கு. கதிரும் வந்து அப்படி இப்படின்னு எஸ்கேப் ஆகி போயிட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் ஓடி போய் ஸ்லிப் ஆகி கீழே விழும்போது ரா கதிர் வந்து தாங்கி பிடிக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஹக் பண்ணிக்கிறாங்க. இப்போ ராஜிக்கு பயங்கர சந்தோஷம். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அப்படியே இருந்துட்டு அப்புறம் விலகுறாங்க. என்ன ஸ்லிப்பாகி மேலே விழுந்த மாதிரி தெரியலையே, வேணும்னே விழுந்த மாதிரி இருக்கு அப்படின்னு கதிர் கேட்கவும் உன்னை அப்படின்னு சொல்லி திரும்பவும் அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. கதிர் வந்து கதவை ஓப்பன் பண்ணி வெளியே ஓடி போயிடுறாரு. என்னடா நடக்குதுங்க, ஓடி பிடிச்சி விளையாடிட்டு இருக்கீங்க அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லாத்த அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜ் பின்னாடி போகிறாங்க. என்னடி என் பையனை துரத்துறியா நீ அப்படின்னு. இல்லாத்த அவரு நீ போக வேண்டியது தானே, எதுக்காக இங்கேயே இருக்க, என் உயிரை வாங்குற, உங்கள் அப்பா அம்மா கூட போக வேண்டியது தானேன்னு கேட்குறாரு. அதான் நான் போயிட்டா உனக்கு அவ்வளோ சந்தோஷமானு அடிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, அப்படி சொன்னான் அவன் அப்படின்னா இன்னும் நாலு கூட போடு அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. அப்போது ரா நம்ம மீனா இருந்துட்டு ஆமாம் ஆமாம் இன்னும் நாலு போடு அப்படின்னு சொல்கிறாங்க. பாவம் கதிர் தம்பி அப்படின்னு மை மயிலு சொல்லவும் அண்ணி மட்டும் தான் எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, இவங்க யாராவது எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களா பாரு அப்படின்னு சொல்லிட்டு கதிர் ஒரு பக்கம் தங்கங்க இப்படியே தான் எல்லா எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு கோமதி அவங்களுக்கு திரும்பவும் திருஷ்டி கழிக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சுகன்யாவுக்கு பயங்கரமாக வயிறு வயிறு எரியுது. அங்கே நடக்கிறது எல்லாத்தையும் பார்த்துட்டு நம்மளை தவிர இந்த வீட்டில் எல்லாருமே சந்தோஷமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி மயிலோட முகத்தை பார்க்குறாங்க. அவங்களுமே ரொம்ப டல்லாக இருக்காங்க. ராஜியும் மீனாவும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. க ராஜ் இது அது கூட இல்லை, லவ் கூட இல்லை, ஏதோ கல்யாணம் நடந்துச்சு. அப்படி இருக்கும்போது அவங்க ரெண்டு ஜோடி தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. பேசாமல் நம்மளும் அப்பா அம்மா பேச்சை கேட்காம லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருந்திருக்கலாம், நம்ம லைஃப் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு மயில் மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. நம்ம சுகன்யா இருந்துட்டு பழனியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறதுக்கு கல்யாணம் பண்ணாமே இருந்திருக்கலாம், ஃப்ரீயாவது இருந்திருக்கும் அப்படின்லாம் சொல்லிட்டு அவங்க வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
இப்போ மயிலோட முகத்தை பார்த்துட்டு என்ன மயிலு ஏன் டல்லா இருக்க அப்படின்னு சுகன்யா கேட்கும்போது இவங்க ரெண்டு பேரும் பாருங்கக்கா எவ்வளோ சந்தோஷமா இருக்கிறாங்க அப்படின்னு. யாரை சொல்ற அப்படின்னும் மயிலு அதாவது மீனாவையும் ராஜியும் தான் சொல்றேன், அவங்க ரெண்டு பேரும் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கல்ல அதானு. ராஜு ஒன்றும் காதலிச்செல்லாம் கல்யாணம் பண்ணலல்ல அப்படின்றாங்க. அதான் சொல்றேன், அவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க. ஆனா நம்ம வீட்டில் சொன்னவங்க பேச்சு, அதாவது வீட்டை வீட்டில் சொல்றவங்க பேச்சை கேட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். ஆனா நம்ம லைஃப் மட்டும் ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு. நான் சந்தோஷமா இல்லைன்னு உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சுகன்யா கேட்குறாங்க. சந்தோஷமா இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க, இல்லை புருஷன் கூட பிரச்சனையா இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்கன்னு எனக்கு தெரியாதா அப்படின்னு. அப்போ உனக்கும் சரவணன் கூட ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, அவர் என் மேலே கேராகவே இருக்கிறது இல்லை, அவருக்கு எப்போவுமே அவங்க அப்பா அவங்க அப்பா என்ன சொல்றாரோ அதுதான் அவருக்கு வேத வாக்கு அப்படின்னு. ஏன் உன் சித்தப்பா மட்டும் என்ன, அவரும் அப்படி தானே பண்றாரு அப்படின்னு சொல்றாங்க. நம்ம சுகன்யா கிட்ட பழனிவேல் தவிர வேற யார் இருந்திருந்தாலும் சுகன்யா அங்கே ஒரு நிமிஷம் கூட வாழ்ந்திருக்க மாட்டாங்க, ஓடி போயிருவாங்க. பழனிவேல்னால அவர் கொஞ்சம் பொறுமையா இருக்கிறதுனால தான் அவங்க இன்னமும் அந்த வீட்டில் இருக்காங்க. அதை யோசிக்காம அவங்க ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டு இருக்காங்க. மயிலு பொய் சொல்லி இந்த கல்யாணத்தை பண்ணாங்களே தவிர அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க மேலேயும் சரவணன் மேலேயும் ரொம்ப அக்கறையாக தான் இருக்காங்க. அவங்க மனசை கலைச்சி விடுறதுக்கு தான் சுகன்யா பிளான் பண்றாங்க. என்னமோ நமக்கு ரெண்டு பேருக்கு பாரு இந்த மாதிரி இருக்கு, ராஜியும் மீனாவும் எப்படி அவங்க அக்கா தங்கச்சிங்க மாதிரி அவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க, நம்ம ஏன் இதே மாதிரி ஒன் ஒன்றா இருக்கக்கூடாது, நம்ம ஒற்றுமையாக இருக்கிறத பார்த்துட்டு இவங்க எல்லாரும் பொறாமப்படணும், நம்ம அவ்வளோ க்ளோஸாக இருப்போமா அப்படின்னு சுகன்யா கேட்குறாங்க. அப்போ மயில் யோசிக்கிறாங்க, நம்ம அரசி விஷயத்துல என்னெல்லாம் பண்ணாங்க இந்த சுகன்யா அப்படின்னு யோசிச்சுட்டு, இல்லை சித்தி பரவாயில்ல இருக்கட்டும், எல்லாரும் ஒன்றா தானே இருக்கிறோம், அதில் என்ன தனித்தனியாக அவங்க இருக்கிற மாதிரி நம்மளும் இருக்கணுமா என்ன, நம்ம எல்லாருக்கிட்டையும் நல்லா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி மயில் எஸ்கேப் ஆயிடுறாங்க. ஆனால் சுகன்யாவுக்கு பல்பு, மயில் வந்து இந்த மாதிரி பேசுவாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சுகன்யா ஆப்போசிட் வீட்டுக்கு, அதாவது சக்தி வேலை பார்க்கறதுக்காக போகிறாங்க. என்ன மாமா நடக்குது இங்க அப்படின்னு சுகன்யா கேட்குறாங்க. என்ன நீயும் கடுப்பாயிட்டியா அப்படின்னு. ஆமாம் பயங்கர கடுப்பாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, இந்த வீட்டில் நடக்கிற பிரச்சனையெல்லாம் பார்த்தா நம்ம பழனிக்கு சொத்து கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். அந்த வீட்டில் பாண்டியன் எல்லார்கிட்டயும் சொல்லிட்டு இருப்பான், பழனிவேலும் இந்த வீட்டு பையன், அவனுக்கு என் சொத்துல ஒரு பங்கு இருக்குது அப்படின்னு. அதாவது மற்ற மூணு பசங்களுக்கு அவர் எப்படி சொத்து பங்கு பிரித்து கொடுப்பாரோ அதே மாதிரி இவனுக்கும் பங்கு பிரித்து கொடுப்பாராமா அப்படி சொல்லிக்கிட்டு திரியிறாரு. மானங்கெட்ட பையன், அவன்லாம் அந்த மாதிரி எதுவும் கொடுக்க மாட்டாமா, நீ அவன் சொல்றதெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்காது அப்படின்னு. ஆமாம் அங்கே பெருசாக சொத்து வாழுதாமா, அதை பிரித்து கொடுக்குறாங்களாமா அப்படின்னு. இல்லைம்மா நிறைய சொத்தெல்லாம் இருக்குது, ஆனால் பிரித்து கொடுக்க மாட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சொத்து இருக்கிற மாதிரியா நடந்துக்கிறாங்க, பயங்கர கஞ்சத்தனமாக இருக்காங்களே மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் அவங்க கஞ்சத்தனத்துக்கு குறைவே இல்லை, அவங்க அப்படிதான். அதான் பத்துக்கு பத்து கடையில் பொட்டலம் அடிச்சா வேற என்ன இருக்கும், அப்படிதான் தோணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படிதான் கொஞ்சம் கொஞ்சமாக சிக்கனம் பண்ணி சாப்பாட்டுக்கு கூட ஒழுங்கா வயிறார சாப்பிடாம இப்படி சேர்த்து வச்சிருக்கிறாங்க அப்படின்னு. இல்லை மாமா நம்ம வீட்லயாச்சும் ஒரு ஐட்டம் ரெண்டு ஐட்டம் தான், அந்த வீட்டிலலாம் விதவிதமாக சமைச்சு சாப்பிட்றாங்க, நல்ல சாப்பாடு மெனுவெல்லாம் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்காக தான் நீ அங்கேயே தங்கிட்டியோ அப்படின்றாங்க. இதானே வேணாங்கிறது, நீங்கள் தானே அந்த வீட்டில் இரு, நல்லது கெட்டதெல்லாம் எனக்கு சொல்லுன்னு சொன்னீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் சரிதான், ஆனால் நான் எனக்கு என்னமோ இப்படி அந்த வீட்டில் இருக்கிறது சரியாக படலை அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இன்னும் கொஞ்சம் வேலை இருக்காங்க அப்படின்றாங்க. ராஜியும் கதிரும் லவ் பண்ணலை, அவங்க ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலையினால கல்யாணம் பண்ணிக்கிட்டோன்னு சொல்கிறாங்க. ஓடி பிடிச்சி என்னம்மா விளையாடுறாங்க. இதோ இந்த கோமதி அத்தாச்சி அவ்வளோ பாசம் காட்டுறாங்க அவங்க ரெண்டு பேர் மேலேயும். என் ம மகனும் மருமகளும் இதே மாதிரி இருக்கணும் அப்படின்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டுட்டு சக்திவேலாக நம்ம வழிக்கு வர அப்படின்னு யோசிச்சுட்டு ராஜி மட்டும் திரும்ப இந்த வீட்டுக்கு வந்துட்டானா அவ்வளவுதான், தேவையில்லாத பிரச்சனை தான், நமக்கு சொத்துல பிரச்சனை வரும். பழனிவேலுக்கு ஒரு பங்கு சொத்து வேணும் அப்படின்னா நம்ம இங்கே இருக்கிற சொத்தை நீ பாதி நான் பாதி பிரிச்சுக்கிற மாதிரி மட்டும்தான், அதாவது பழனிக்கும் எனக்கும் ஆளுக்கு பாதி வரணும், நீங்கள் சீக்கிரமாகவே ஒரு குழந்தைய பெற்றுக்க பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அதெல்லாம் நடக்காது இப்போதைக்கு, வேண்டான்னு மைண்டில் தான் இருக்கேன் நான் அப்படின்னு சுகன்யா சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லை, குமார் குமாருக்கு அடுத்து உன் வயிற்றுல வ உன் அதாவது உனக்கு பிறக்க போகிற பையன் அவ்வளோதான், ராஜிக்கு சொத்து கிடைக்கக்கூடாது. எங்கள் அண்ணன் என்னதான் அப்படி பாடுபட்டாலும் கூட அவள் ஓடுகாலி எவ்வளோ அவமானப்படுத்தினால, அதனால் அவளுக்கு சொத்து போய் சேரவே கூடாது, இவங்க ராசியாகவே கூடாது, அவள் வரமாட்டான்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா ஏதாவது ஒரு பிரச்சனைனா அந்த குடும்பத்துக்காக வரிஞ்சு கட்டிட்டு வந்து பேசுவா, அவளா அவங்கள விட்டு கொடுத்துட்டு இங்கே வந்துட போறான்னு எனக்கு நம்பிக்கை இருந்துச்சு, அதனால தான் நீங்களே போய் பேசுங்கன்னு நான் அனுப்பி வச்சேன். நல்லா அவமானப்படுத்திட்டா போல இருக்கு அப்படின்றாங்க. தெரியலண்ணே நான் உள்ளே இருந்துட்டேன், என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. என்னமோ சரி, நீ அந்த வீட்டில் இருக்கிறதும் இல்லாமல் இருக்கிறதும் ஒன்று, நீ எதுவுமே சரியாக பண்ணுறதில்ல இப்பெல்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அரிசி விஷயத்தில் மாட்டிக்கிட்டு இருந்து எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, எல்லாரும் திட்டுறாங்க அப்படின்னு. அவங்க திட்டாத மாதிரி நாசுக்கா எதையாவது பண்ணணும், அப்படியே அங்கே யார் இருக்காங்களோ அவங்க மேலே அந்த பழியை தூக்கி போடணும், இதெல்லாம் என்ன உனக்கு புதுசாக, கரெக்டாக பண்ண வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஐடியா கொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் நான் இதெல்லாம் பண்ணால் என்ன நடக்கும் அப்படின்னு ராஜியும் அவங்க அப்பாவும் பேசிக்கவே கூடாது, நீங்கள் வந்து போகிறல்ல, இதனால இவங்களை பற்றி நீ கெட்ட விதமாக அவங்க அவகிட்ட சொல்லணும், அவள் திரும்பி கூட பார்க்கக்கூடாது இந்த வீட்டை இந்த குடும்பத்தை, அப்படி ஒரு மென்டல் மென்டாலிட்டியாக அவளுக்கு வர வைக்கணும் நீ. அது மட்டும் இல்லை, பழனிக்கு ஒரு இன்டென்ஷன் வரணும், இந்த வீட்டில் நமக்கு சொத்து இருக்குது நமக்கு பங்கு இருக்குதுன்னு அவனுக்கு ஒரு இன்டென்ஷன் வரணும். அதுக்கப்புறம் அவனை பிரித்து இங்கே கூட்டிகிட்டு வா, உனக்கு என்ன வேணுமோ அத்தனையும் நான் பண்ணுறேன், சொத்தை பிரிச்சுக்கலாம், சந்தோஷமாக வாழலாம், நீ ஏன் அஞ்சுக்கும் பத்துக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற அந்த வீட்டில் போய் இருக்கணும் அப்படின்னு. ஆனால் அவர் தான் வரமாட்டேங்கிறாரே அப்படின்றாங்க. அதெல்லாம் வருவான், நீ எப்படியாவது பேசி இவன் அவனை இங்கே கூட்டிகிட்டு வந்துரு, மீதி எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லார் மேலேயும் பழனிக்கு கோவம் வரணும், அந்த மாதிரி ஏதாவது பண்ணு. அதுக்கு நீ அவன்கிட்ட பாசமாக இருக்கணும், நீ அவன்கிட்ட நல்ல விதமாக நடந்துக்கிட்டேன்னா தான் அவங்க மேலே அவனுக்கு கோவம் வரும். அதாவது நான் என்ன சொல்கிறேன்னு யோசிச்சு பாரு, நீ அவன்கிட்ட நல்ல விதமாக நடந்துக்கணும், மற்றவங்க பார்வையில் நீ கெட்டவளாக தெரியணும். அப்போது என்னடா உன் பொண்டாட்டி இப்படி பண்ணுறான்னு பழனி கிட்ட கேட்டால் அவ முன்ன மாதிரி இல்லை, நல்லா மாறிட்டா அப்படின்னு பழனி அவங்க கிட்ட வாக்குவாதம் பண்ணணும். அப்போது நம்ம பொண்டாட்டியை பற்றி என்ன இவங்க இப்படியெல்லாம் பேசுகிறாங்கன்னு கோவப்பட்டு அவன் உன்னை கூட்டிட்டு இங்கே வரணும், அதுதான் எனக்கு தேவை, இதை மட்டும் பண்ணு, மீதி எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நம்ம சக்தி வந்து சுகன்யாவுக்கு எடுத்து கொடுக்குறாரு. சுகன்யாவும் கண்டிப்பாக சீக்கிரமாகவே இதை பண்ணுறேன் மாமா அப்படின்னு சுகன்யா அந்த வீட்டுக்கு போகிறாங்க. ஸோ இதுக்கு மேலே தான் பயங்கர சுவாரஸ்யம் இருக்க போகுது. நம்ம சுகன்யா வந்து சும்மாவே வந்து சின்ன சின்ன விஷயத்த ஊதி பெருசு பண்ணுவாங்க. இப்போ அவங்க கிட்ட ஒரு கீ கொடுத்துட்டாங்க.
அந்த கீக்கு தகுந்த மாதிரி ஆட போகிறாங்க. அதுவும் சக்திவேல் வந்து சொத்து ஆசை காமிச்சிருக்கிறாரு. கண்டிப்பாக சுகன்யா புகுந்து விளையாட போகிறாங்க. அந்த குடும்பத்தில் பெரிய ஒரு கலவரம் நடக்க போகுது அப்படிங்கிறது தான். இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது, எந்த மாதிரியான சுவாரஸ்யங்கள் வரப்போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.